உடை முக்கியமானதா, உடல் முக்கியமானதா, உயிர் முக்கியமானதா? முதல் முக்கியமானது எது? உயிர். ஏன் அப்படி அது முக்கியமானது? ஏன் முக்கியமானதுன்னா, அதுதான் ஆண்டவர் மனுஷனுக்குள்ள முதல் முதலாக கொடுத்தது. மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி தேவன் தம்முடைய ஜீவ சுவாசத்தை அவனுக்குள்ளே ஊதினார். மனிதன் ஜீவ ஆத்மாவானான். ஆகவே நமக்குள்ளே இருக்கிற உயிர் என்பது ஆண்டவருடைய உயிர் காற்று, அவர் கொடுத்தது. இது ஒரு நாளும் அழியாது. உயிர் அழியுமா? அழியாது. யாராவது இறந்துட்டாங்கன்னு வைங்க, இறந்துட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அவருக்கு உயிர் உயிர் போயிட்டுது. எங்கே போச்சு? உள்ளே இருந்து போயிட்டுது. எங்கே போச்சுன்னு நமக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது இல்லையா? இப்போ எங்கே போகுது நமக்கு தெரியாது. ஆனால் அது போயிட்டுது.